புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் இரண்டு கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நான்கு கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் இரண்டு கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகளில் ஏதாவது ரெண்டு கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த அஞ்சு வருஷமா சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து அஞ்சு வருடமா இருக்கு, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கும்பராசி மற்றும் கும்ப லக்னம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்கு கிரக பயிற்சிகள், ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவான், ராசிக்கே வரக்கூடிய ராகு பகவான், அதாவது ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு வரக்கூடிய ராகு பகவான், ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான், இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகள். ஏன்னா இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளை நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஏழரை சனியில ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். மற்ற கிரக பெயர்ச்சிகளை விட இந்த சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏழரை சனியோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரத்துல கொஞ்சம் தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். இது வரைக்கும் ஜென்ம ராசியில தான், ஏன்னா ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. பண ரீதியா, மைண்டு ரீதியா, அதாவது மனசு ரீதியா நிறைய ப்ராப்ளம், மன அழுத்தங்கள், வேலை ரீதியா பாதிப்பு, பொருளாதாரத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணமே கூடி வராத பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல இருந்தாலும், அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் அதுவும் பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிரக பயிற்சிகள், நான்கு கிரக பயிற்சிகள்ல சிறப்பான பயிற்சி எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பயிற்சி மட்டுமே. ஜென்ம சனி விலகிறது இந்த கும்பராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். படிப்புல இது வரைக்கும் தடைகள் இருந்திருக்கும், மன அழுத்தங்களை கொடுத்துருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள், நண்பர்கள் வட்டாரத்துல நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருந்து எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டாரங்கள்ல நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், எல்லாமே விலகும். நல்ல நட்புகள் வந்து சேரும். நல்ல ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை பார்ப்பீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு படிப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவான். இது வரைக்கும் தடையா இருந்திருக்கும், படிப்பு ரீதியாக தடையா இருந்திருக்கும். அது மேல் படிப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சிருந்தா கூட சரி, நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். எதெல்லாம் நீங்க முயற்சி பண்ணீங்களோ அத்தனைக்கும் தடைக்கல்லை போட்டிருப்பார் இந்த சனி பகவான். இது எதுவுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம் படிப்பு ரீதியா. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்றீங்க. இது வரைக்கும் வேலை வாய்ப்பு சரியா அமையல, ஒரு வேலை அமைஞ்சு இன்னொரு வேலை அமையல, அந்த வேலையும் சரியில்லை, எந்த வேலையுமே எனக்கு சரியில்லை, எந்த இடத்துக்கு போனாலும் ரிஜெக்ட் பண்றாங்க, நான் ஒரு அப்ளிகேஷன் போடுறேன், அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து பதிலே வரமாட்டேங்குது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், அந்த இன்டர்வியூக்கு பதிலே வரமாட்டேங்குது, எங்கே போனாலும் ரிஜெக்ட் பண்றாங்க, அப்படியே வேலைக்கு எடுத்தா கூட அந்த வேலை வந்து பிடிக்கல, நான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ட்டு நிறைய புலம்பல்கள் இருக்குது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. இது ஏழரை சனியோட தாக்கம். அதிகபட்சமாக குருவுடைய நகர்வுகள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல, ராகுவுடைய நகர்வுகள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல, மற்றபடி மாதாந்திர கோள்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய நகர்வுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல. தசாபுத்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், முதல் சுற்று சனி முப்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கடுமையான கெடுபலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இரண்டாவது சுற்று சனி ஓரளவுக்கு பரவாயில்ல, முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தசாபுத்தி சரியா இருந்தா சூப்பரா இருந்திருக்கும். அதாவது யோகா தசை அப்படி நடந்துச்சுனாக்கா உங்களுக்கு யோக பலன்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ஆனால் உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் அமர்ந்த இடம் ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தால் கடுமையான கெடு பலன்களை கொடுத்து நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இல்லை அந்த சனி பகவான் உங்க சுய ஜாதகத்துல இருந்தாக்கா நல்ல பலன்கள் உண்டு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு வீடு சார்ந்த முன்னேற்றம், பொருள் வரவு, இல்லை பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் இருந்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் இந்த சனி பகவான் மன அழுத்தத்தை கொடுப்பார். எதுவுமே நடக்கலை, நிம்மதி இல்லை வாழ்க்கையில், மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, மனப்போராட்டம் அதிகமாக இருக்குது. இது மாதிரியான சூழ்நிலைகளை அதிகமாக கொடுத்துருக்கும் சனி பகவான். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் ஜென்ம சனியில சொல்லவே தேவையில்லை. ஜென்ம சனி அப்படிங்கிறது வனவாசம்தான். பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருக்கும். அதில் எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய டைம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். ஏன்னா குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால சிறப்புன்னு சொல்லலாம். ராசிக்கே குருவுடைய பார்வை இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த திருமண வாய்ப்புகளை வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்து நெருக்கடி இருக்கா, அந்த திருமணம் சார்ந்து நெருக்கடிகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை பார்க்கலாம். ஜென்ம சனியில வந்து திருமணத்துக்காக நீ முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து தூரம் வச்சுருப்பாங்க. இது வந்து வேண்டாம், ஜென்ம சனியில வந்து திருமணம் பண்ணி வச்சா ப்ராப்ளத்தை கொடுக்கும். கடந்த ஐந்து வருட காலங்களாக போராட்டத்திலே இருந்திருப்பீங்க இல்லையா? இப்போ குடும்ப சனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போகிறது சிறப்பு. குடும்ப மேன்மையை கொடுக்கும். வேலை ரீதியாக இருக்கக்கூடிய போராட்டங்கள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். மற்ற கிரக பயிற்சிகளை விட சனி பயிற்சி அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நீங்கள் வந்து எதையுமே பார்க்க தேவையில்லை. இப்போ வந்து சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை அமைப்பார். டைவர்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, மறுமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கனாக்கா எல்லாமே பாசிட்டிவாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வயது காலகட்டத்தில் இப்போ வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கனாக்கா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். இது வரைக்கும் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஜென்ம சனியில் நிறைய தடைகள், அதுலேயும் செவ்வாயோட நட்சத்திரத்திலேருந்து ராகு நட்சத்திரம் வரைக்கும் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணக்கூடிய காலம், அதாவது நகர்வுகள் இருக்கும்போது கடந்த ரெண்டு வருஷமாக மிகப்பெரிய துயரங்களை பார்த்துருப்பீங்க. எல்லாமே மாறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி உண்டு. இப்போ வந்து தொழிலில் நிறைய வருமானம் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடன் பிரச்சனையாக இருக்கும், சரியாக பிஸ்னஸ் ஆகிருக்காது. அந்த பிஸ்னஸ் கூட நல்லா ஒரு சேமிப்பாக இருக்காது. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக இருந்திருக்கும். வீடு கட்டி குறையா இருந்திருக்கும். அந்த குறைகள் நிவர்த்தியாகும். வருமானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். உடல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், உங்களுக்கு எல்லாம் கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு மேற்பட்டவர்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இல்லை வேற ஒருத்தருக்கு அஷ்டம சனி நடக்குதுன்னா சொல்லவே தேவையில்லை. இல்லை சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா சொல்ல முடியாத கஷ்டங்கள், அது மாதிரியான கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒருத்தருக்கு மேற்பட்டவர்களுக்கு சனி சம்பந்தப்பட்ட தசையோ இல்லை ஏழரை சனி அஷ்டம சனி நடந்ததுன்னா பொருளாதார தடையை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சியும் இந்த ராகுகேது பயிற்சியும் சனி பகவானுடைய பயிற்சி சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.